அன்பான தோழி அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் வந்து டீச்சர் எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் உள்ள இம்பார்ட்டண்டான ஒரு தேர்ட்டி சைக்காலஜி கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு நல்ல வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க யாராவது நம்ம எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க நமக்கு இன்றைக்கான ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்ப்போம். பியாஜேயின் அறிவு வளர்ச்சி நிலைகளுள் எந்த நிலையில் தனிநபர் பகுத்தறிதலில் இருந்து சிக்கலான சிந்தனை முறைக்கு நகர்வர்? எந்த நிலையில் நகர்வாங்கன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ த்ரீ, முழு செயல்நிலை. முழு செயல்நிலை. உடல் மற்றும் உளச்சார்ந்த குறைபாடுகள் ஏற்பட காரணம் ஃபிசிக்கல் அண்ட் சைக்காலஜி. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ டூ, மரபு. எனது மரபு. எந்த நிலையில் குழந்தையின் நடத்தை தன் மைய சிந்தனையில் உள்ளது? ஜீரோ டு மூணு வருடம். ஆன்சர் தெரிஞ்சவங்க கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனலாக நீங்கள் எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்கன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, மனிதனின் அடிப்படை ஆளுமை பண்பு எதன் அடிப்படையில் கணிக்கப்படுகிறது? எதன் அடிப்படையில் கணிக்கப்படுகிறது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ டூ, மரபு இல்லையா? மரபு. ஓகே, நெக்ஸ்ட் ஒன். எந்த ஒரு பருவத்தில் ஒப்பார்குழு உறவுகள், பள்ளி சூழல் மற்றும் சுற்றுச்சூழல் காரணிகள் மனவெழுச்சி நடத்தையை பாதிக்கும்? ஆன்சர் தெரிஞ்சவங்க கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஆன்சர் ஃபிஃப்த் ஒன்றுக்கு குழந்தை பருவம். ஆன்சர் என்ன? குழந்தை பருவம். நெக்ஸ்ட் ஒன், மனவெழுச்சியை அடையாளப்படுத்துதல் மற்றும் அளவிடுதலில் அகநோக்கு அணுகுமுறையின் முக்கூறு மாதிரியை உருவாக்கியவர். முக்கூறு மாதிரியை உருவாக்கியவர் யாருன்னு கேட்குறாங்க. Answer Wilhelm Wundt. Wilhelm Wundt. ஒரு புதிய சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் ஒருவர் தன்னை ஏற்புடையதாக்கிக் கொள்ளும் திறனை எப்படி சொல்லலாம்? அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப தங்களை அந்த எதுக்காக மாற்றி கொள்கிறாங்க, அது என்னன்னு சொல்லுவாங்க. ஆன்சர் தெரிஞ்சவங்க கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஆன்சர் நுண்ணறிவு.
அடுத்து டேஸ் இல்லாமை மனநோய்க்கான அறிகுறி அல்ல. எது இருந்தால் மனநோய்க்கான அறிகுறி இல்லைன்னு கேட்குறாங்க. இதுக்கு என்ன ஆன்சர் பார்த்தீங்கன்னா செல்ஃப் எஸ்டீம், அதாவது சுயமரியாதை. சுயமரியாதை. நெக்ஸ்ட், எந்த வகை கோட்பாடு முத்திரையிடும் கோட்பாடு நெறி பிறழ்வு கோடு வகையின் கீழ் வருகிறது? எந்த கோட்பாடு நெறி பிறழ்வு கோடு வகையின் கீழ் வருகிறதுன்னு கேட்குறாங்க. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா சூழ்நிலை கோட்பாடு, என்விரான்மெண்டல் தியரி. நெக்ஸ்ட் ஒன், ஆங்கிலம் தெரிந்த ஒருவருக்காக உருவாக்கப்பட்ட நுண்ணறிவு சோதனை. ஆங்கிலம் தெரிந்த ஒருவருக்காக உருவாக்கப்பட்ட நுண்ணறிவு சோதனை எது? ஆர்மி ஆல்பா சோதனை, Army alpha test. Next one, ஆளுமை என்பது it, ego மற்றும் சூப்பர் ஈகோ மன சூப்பர் ஈகோ மனம் ஆகியவற்றின் தொகுப்பாகும் என கூறியவர் யார்? ஃப்ராய்டு. ஃப்ராய்டு. நெக்ஸ்ட், நாட்ட சோதனை கீழ்கண்ட எதை சோதனையிட உதவும்? தனி ஒருவரின் பிரத்யோக தனி ஒருவரின் பிரத்யோக செயற்பாடு. உலக அளவு அளவில் இளம் குற்றவாளிகளின் வயது வரம்பு. உலக அளவிலேயே தெரிஞ்சவங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. பத்து முதல் பதிமூணு மற்றும் பதினாலு முதல் பத்தொன்பது. ஓகேயா? Ten to thirteen and fourteen to nineteen. கற்றலில் தூண்டல் துலங்கல் பிணைப்பு கோட்பாடு யாரால் முன்மொழியப்பட்டது? தூண்டல் துலங்கல் கோட்பாடு யாருன்னு பார்த்தீங்கன்னா தாரன்டைக். தாரன்டைக். தூண்டல் அண்ட் துலங்கல், நம்ம ஒரு ரிஃப்ளெக்ட் பண்ணால் அதுக்கு ஆப்போசிட் ரியாக்ஷன், அதான் தூண்டல் துலங்கல். ஓகே, நெக்ஸ்ட் ஒன், பிரச்சனையை தீர்த்தலில் புதிர் நிலையை கிளைவழி நிலை என கூறியவர் யார்? கிளைவழி நிலை என கூறியவர் யார்? John Dewey.
பல சூழ்நிலைகளில் ஆண் மற்றும் பெண்களில் எதிர்பார்க்கப்படும் நடத்தை. எதிர்பார்க்கப்படும் நடத்தை. பாலினத்தோட பங்களிப்பு. பாலின பங்களிப்பு, ஜெண்டர் ரோல்ஸ். அகநோக்கின் பொருள். அகநோக்கின் பொருள் சுய உற்றுநோக்கல். சுய உற்றுநோக்கல், செல்ஃப் அப்சர்வேஷன். அடுத்து, ஒரு வகுப்பறை சூழலில் ஊக்கப்படுத்துவதற்காக ஒரு உத்தி என்ன? வகுப்பறை சூழலில் ஊக்கப்படுத்துவதற்கான ஒரு உத்தி. ஆன்சர் தெரிஞ்சவங்க கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பழைய கற்றலை புதிய கற்றலுடன் இணைத்தல் இல்லையா? அதான் ஒரு ஊக்கத்துக்கான ஒரு மோட்டிவேஷன், ஒரு உத்தி. அதாவது தண்டனை தரது, மறத்தல், அது இல்லாட்டி நம்ம லவுடாக பேசுறது, இதெல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு மோட்டிவேட் பண்ணாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், ஒரு மனிதன் தன் அனுபவத்தினால் மற்றவர்களாலும் அறிவை பெறுவதற்கு எது உந்துதலாக உள்ளது? ஒரு மனிதன் தன் அனுபவத்தினாலும் மற்றவர்களாலும் அறிவை பெறுவதற்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா சூழ்நிலை. கரெக்டா? சூழ்நிலை. உளப்பாலின வளர்ச்சியை வித்திட்டவர். உளப்பாலின வளர்ச்சியை வித்திட்டவர் யார்? Sigmund Freud. Sigmund Freud. நல்ல பையன் நல்ல பெண் என்ற நோக்க நகர்வு கீழ்கண்டவற்றுள் எதை குறிக்கிறது? வழக்கமான படிநிலைகளை வைத்து. ஓகே, நெக்ஸ்ட் ஒன், டைலரின் கோட்பாட்டின்படி ஆக்கத்திறன் நிலைகள் எத்தனை? டைலரோட கோட்பாட்டில் எத்தனை லெவல்ஸ் இருக்குன்னு கேட்குறாங்க. ஆன்சர் தெரிஞ்சவங்க கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Answer five. Answer five. கீழ்கண்டவற்றுள் எது கற்றல் விதி அல்ல? கற்றல் விதி அல்ல. இயக்க விதி, லா ஆஃப் மோஷன். ஆளுமையை மதிப்பிட பதினாறு வகையான ஆளுமை காரணிகளின் பட்டியலை முன்மொழிந்தவர். ஆளுமையை மதிப்பிட பதினாறு வகை ஆளுமை காரணிகளை பட்டியலிட்டிருக்காங்க. அதுக்கு யார் முன்மொழிந்தவர் யாருன்னு கேட்குறாங்க. Answer R B Cattell.
அறிவு மற்றும் உடலியக்கு புலன்கள் அதிக விளைவுமிக்க நிலையை கீழ்காணும் ஒன்றில் இல்லாமல் பெறப்படுகின்றன. எது ஒன்று இல்லைனா? ஆன்சர் தெரிஞ்சவங்க கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்கன்னு பார்ப்போம். ஆன்சர் is செயல்முறை இடைவினை, practical interaction. Okay, next one. எந்த நிலையில் குழந்தைகள் ஒரு பிரச்சனையையும் தர் தர்க்க வரிசையில் எடுக்கும் திறன்? இந்த நிலையில் குழந்தைகள் எந்த ஒரு பிரச்சனையையும் தர்க்க வரிசையில் எடுக்கும் திறன், அது எந்த நிலைமைன்னு கேட்குறாங்க. Answer is D, sorry A four. முறையாக சிந்தித்து எண்ணங்களின் அடிப்படை செயல்படும் மனநிலை. முறையாக சிந்தித்து எண்ணங்களின் அடிப்படையில் செயல்படும் மனநிலை. பள்ளி வழிகாட்டு மையத்தில் குறை அடைவு உடைய மாணவர்களை டேஸுக்கு குறிப்பிட வேண்டும். எதை சொல்லி குறிப்பிடுவாங்கன்னு கேட்குறாங்க. ஆன்சர் is அறிவுரை பகரும் உளவியலார். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். லூக்கன் கூற்றுப்படி மனநலம் என்பது? Mental health according to P V Lucan. This one the answer is அமைதியாக வாழ்வது, லிவிங் பீஸ்ஃபுல்லி. நெக்ஸ்ட் ஒன், பொதுவான உளவியல் விவரிப்பது டேஸ் நடத்தைகள். பொதுவான உளவியல் எந்த நடத்தையை சொல்லுதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் is A one, சாதாரண மனிதர்களோட நடத்தைகள். The last one is பெருவ பின் வருவனவற்றுள் எந்த ஒன்று அறிவுரை பகர்தலில் உள்ள தொழில்நுட்பம் அல்லன்னு கேட்குறாங்க. என்னது தொழில்நுட்பம் அல்ல? ஒன்றே ஒன்று மட்டும் தான் தொழில்நுட்பம் அல்ல, மற்றது எல்லாமே அறிவுரை பகர்தல் சம்மந்தமானது தான். அது என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா நாட்டத்தை மாற்றுதல், சேஞ்சிங் ஆப்டிடியூட். ஓகே, வீடியோ மறக்காமல் ஃபுல் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் உங்களுக்கு வீடியோஸ் தொடர்ந்து வேணும்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, எல்லாம் கண்டினியூஸாக படிங்க, கன்ஃபார்ம் வெற்றி பெறலாம். Okay, thank you.